Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் லீவில் மழை நேரத்துக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சு இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வறுத்து எடுத்த மாவை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வாணல்லே 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். 2 கப் மாவு எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து சர்க்கரை லைட்டாக கரைஞ்சி வரட்டும். பாகு பதெல்லாம் தேவையில்லை. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து ஆற வச்ச ராகி மாவை இதோட சேர்த்து கலந்துக்கலாம். மாவை வறுத்துட்டு ஆற வச்ச பிறகு தான் சேர்த்துருக்கோம், அதனால் கட்டிப்படாது. அடுப்பை மீடியமாக வச்சு இது மாதிரி கலந்து விடுங்க. தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி மாவு வெந்து சாஃப்டாகும். பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு சேர்த்துக்கங்க. எள்ளு சேர்க்கறதுனால நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட பார்த்தா அங்கங்கே கடிபடும், நல்லாயிருக்கும். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளும் சேர்த்து செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. எண்ணெயோ நெய்யோ சேர்க்கவே இல்லை. பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு இதை நம்ம வேணுன்ற சைஸில் பிடிச்சு எடுத்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுத்து. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இப்போ பாருங்கள், மாவு கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. பாருங்கள், நெய்யோ எண்ணெயோ தேவையில்லை, கையில் ஒட்டி பிடிக்காது. இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரியும் நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி அதே மாவை கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான், எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கங்க. பாருங்கள், இது மாதிரி தட்டையாகவும் தட்டி எடுத்து இதை அப்படியே எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கு இட்லி கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இது மாதிரி ஸ்டீமர் பிளேட்டை போட்டு வரிசலாக அடிக்கிடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் இது மாதிரி வரிசலாக அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணமான சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். தினமும் எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ராகி மாவும் அரிசி மாவும் சேர்த்து இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். எள்ளும் தேங்காவும் சேர்த்ததுனால நல்ல மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.